குருவே சரணம், குருவடி சரணம். அனைவருக்கும் வணக்கம். நான் புஷ்பராணி கோவிந்தராஜ், பெங்களூர்லேருந்து. மனம் விரும்பிய திருமண அமைப்பு எப்பொழுது எப்படி நடக்கும் அப்படிங்கிறத நம்ம லக்னம் வளரும் தன்மை கொண்ட அக்ஷய லக்ன பத்தாதி ஜோதிட முறையில் எப்படி பார்ப்பது அப்படிங்கிறத பார்க்கலாம். உதாரணமாக ஜாதகருக்கு ALP லக்னம் மேசம் போகுது. அவங்களுக்கு கேது பகவான் வந்து 11ல் இருக்கிறாங்க. திருமணத்திற்கு நம்ம ஏழாவது வீட்டை பார்க்கணும். இங்கே ஏழாவது வீடு துலாம். துலாத்தின் அதிபதி சுக்கிர பகவான் சிம்மத்தில் இருக்கிறாங்க ஐந்தாவது வீட்டில். இவங்களுக்கு மனம் விரும்பிய திருமணம் அமைவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக தெரியுது. எந்த காலகட்டத்தில் நடக்கும் அப்படின்னா பரணி 1வது நட்சத்திர பாதத்தில் நடக்கும். அதுவும் வேறு மதம் கொண்ட பெண்ணுடன் திருமணம் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக தெரியுது. பரணி 2வது பாதத்தில் அவங்களுக்கு நவாம்சப்படி திருமண அமைப்பு இல்லை அப்படிங்கிறதையும் தெரிவிக்குது. பரணி 3வது பாதம் நடக்கிறப்ப ஜாதகர் வேலை மாற்றத்தின் காரணமாக இடமாற்றம் செய்யக்கூடிய அமைப்பும் அவங்களுக்கு காதல் முறிவு ஏற்படுவதற்கான அமைப்பும் இருக்குது. இந்த மாதிரி எல்லாருமே அவங்க வாழ்க்கையில் எந்த நிகழ்வு எப்போ நடக்கும் அப்படிங்கிறத எளிமையாக கணிப்பதற்கு அக்ஷய லக்ன பத்தாதி ஜோதிட முறையை படிப்பது சிறந்தது. இந்த வாய்ப்பை கொடுத்த பொதுவுடைமூர்த்தி சாருக்கு மிக்க நன்றி. அனைவருக்கும் நன்றி. குருவே சரணம், குருவடி சரணம். அனைவருக்கும் வணக்கம். நான் புஷ்பராணி கோவிந்தராஜ், பெங்களூரிலிருந்து. திருமணம் தள்ளி போவதற்கு நிறைய விதமான காரணங்கள் இருக்கு. உதாரணமாக இந்த ஜாதகத்தில் இந்த ஜாதகர் வந்து திருமணத்தை எப்படி தள்ளி போடுறாங்க அப்படிங்கிறத நம்ம அக்ஷய லக்ன பத்தாதி ஜோதிட முறையில் பார்க்கலாம். ஜாதகருக்கு வந்து கும்ப லக்னம் ALP நடந்துட்டு இருக்குது. சதயம் 3வது பாதம். திருமணத்துக்கு நம்ம ஏழாவது அதிபதி பார்க்கணும் இல்லையா? இங்கே ஏழாவது அதிபதி சிம்மம், சிம்மத்தின் அதிபதி சூரிய பகவான். சூரிய பகவான் வந்து லக்னத்திலே இருக்கிறாங்க. இவருக்கு தேடி வந்த வரனை கூட இவர் வந்து வேணான்னு சொல்லிட்டார். என்ன காரணம் அப்படின்னா சதயத்தின் அதிபதி ராகு பகவான் வந்து 10வது இடத்துல விருச்சிகத்தில் இருக்கிறாங்க. அதே போல் 3 10க்குரிய செவ்வாய் பகவானும் ALP லக்னத்திலே இருக்கிறாங்க. இவருக்கு வந்து தொழிலில் மாற்றம் செஞ்சிட்டே இருக்கணும், தொழிலில் வந்து ஏதாவது மாற்றம் செஞ்சுட்டே இருக்கணும், தொழில் சார்ந்த நிகழ்வுலையே இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தினாலேயே வந்த வரனை வந்து வேண்டாம்னு சொல்லிட்டாரு. நம்ம அக்ஷய லக்ன பத்தாதி ஜோதிட முறையை படிக்கிறது மூலயமா நம்மளுக்கு எப்போ வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்மளால் எளிமையாக அறிஞ்சிக்க முடியும். இந்த வாய்ப்பை கொடுத்த பொதுவுடைமூர்த்தி சாருக்கு மிக்க நன்றி. அனைவருக்கும் நன்றி.